உங்களுக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் இருக்கா? உங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட்டை நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம். எங்களால் முடியும்னா உங்களை கண்டிப்பாக இங்கே வர சொல்கிறோம். உங்களை ஆப்ரேஷன் இல்லாமல் காப்பாற்றுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. நிறைய ஸ்பைன் ப்ராப்ளம் உள்ள பேஷண்ட்டு நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து கம்ப்ளீட்டாக ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாயிட்டு போகிறாங்க. சில பேஷண்ட்ஸ் ஃபாரின்ல இருந்து வர்றாங்க. அப்படி நம்ம ஊர்க்காரர் தான், பரமக்குடிக்காரர் தான். ஃபாரின்ல இங்கே டிரைவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர் அங்கே பெயின் சிவியர் ஆகி ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல disc bulge இருக்கு, முதுகெலும்பு பிதுங்கி ரொம்ப வெளியே வந்துருச்சு. L four L ஃபைவ்ல எக்ஸ்ட்ரூஷன், எல் ஃபைவ் எஸ் ஒன்ல லிஸ்திசிஸ் இருந்தது, முதுகெலும்பு விலகி இருந்தது. அவங்களுக்கு வரும்பொழுது அவங்களுக்கு ரொம்ப சிவியரா பேக் பெயின், இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுனது, காலை பிடிச்சி இழுக்கிறது, காலில் மத மதப்பு, காலை கீழே வச்சா தெரியாத மாதிரியான ஒரு உணர்வு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்தது. இந்த சுச்சுவேஷன்ல தான் அவர் வேற வழியே இல்லை, வேலை பார்க்க முடியாத சுச்சுவேஷன்ல தான் கிளம்பி இந்தியாவுக்கு வந்து நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. வந்து இங்க டென் டேஸ் இருந்து கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டு போயிட்டாங்க. இவருக்கு நாங்க எந்த மருந்து மாத்திரையும் கொடுக்கல. நம்ம ஹாஸ்பிட்டல் இருக்கிற ரொம்ப ஸ்பெஷலான பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் அண்ட் ப்ரோட்டோகால்ஸ் மூலமா, அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்ஸ் மூலமா ப்ராப்பரா ஃபாலோ பண்ணி அவரை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அவரோட ரிவ்யூ அவரே சொல்றாரு பாருங்க. அவரோட மத மதப்பு குறைஞ்சதுக்கான ப்ரூஃபோட காமிக்கிறோம். அவரோட பயோதீசியோமீட்டர் ரிப்போர்ட் காமிக்கிறோம். வரும்பொழுது ரிப்போர்ட் எப்படி இருந்தது, போகும்பொழுது எப்படி இருந்ததுன்னு பாருங்க. ஸ்கேன் ரிப்போர்ட் பாருங்க. அவருக்கு எந்த அளவுக்கு டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன் இருந்திருக்கு, எப்படி அவர் ஆபரேஷன்ல இருந்து தப்பிச்சிருக்காருன்னு பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கா? உங்க ஸ்கேன் ரிப்போர்ட்டை நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நாங்க பார்த்துட்டு சொல்றோம். எங்களால முடியும்னா உங்களை கண்டிப்பா இங்க வர சொல்றோம். உங்களை ஆபரேஷன் இல்லாம காப்பாத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. Thank you.
அவருக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இம்ப்ரெஷன் டிஃப்யூஸ் disc bulge இருக்கு. டிஸ்க் வந்து பல்ஜ் ஆயிருக்கு. L four L five லெவல்ல, L five S one லெவல்ல வந்து அவருக்கு வந்து disc bulge இருக்கு. அது பிதுங்கி வெளியில வந்திருக்கு. டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன் ஆயிருக்கு. மொத்தமாவே நல்லா பிதுங்கி வெளியில வந்து காலுக்கு போற நரம்பு அழுத்துது. L four L five லெவல்ல இருக்கிற ஸ்பைனல் கெனால், முதுகெலும்போட முக்கியமான நரம்பு மண்டலத்தோட பாதையை போய் அழுத்தி அதன் மூலமா எல் ஃபைவோட நர்வ் ரூட்டை வந்து அழுத்திக்கிட்டு இருக்கு. எலும்பு L four L five லெவல்ல வந்து ரீஜெனரேஷனும் இருக்கு, தேய்மானமும் இருக்கு. ரெட்ரோலிஸ்திசிஸ் அப்படின்னா வந்து எலும்பு வந்து ஒன்னின் மேல் ஒன்னு விலகி இருக்கு. அதே மாதிரி எல் ஃபைவ் லெவல்ல அவருக்கு எல் ஃபைவ் லெவல்ல அவருக்கு ஆன்டிரோலிஸ்திசிஸும் இருக்கு. எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவல்லையும் வந்து எலும்பு வந்து விலகி இருக்கு. எப்படி வந்து L four L five லெவல்ல ரெட்ரோலிஸ்திசிஸ் இருக்கோ அதே மாதிரி வந்து L five S one லெவல்ல அவருக்கு ஆன்டிரோலிஸ்திசிஸ் இருக்கு. எல் த்ரீ எல் ஃபோர் லெவல்லையுமே அவருக்கு disc bulge இருக்கு. இது அவரோட scan report. L four L five லெவல்ல எலும்பு இப்படி விலகி இருக்கு. எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவல்ல எலும்பு இந்த மாதிரி விலகி இருக்கு. L four L ஃபைவ்ல இவ்வளவு disc bulge இருக்கு. L five S one லெவல்லையும் disc bulge இருக்கு. இது அவரோட பயோதீசியோமீட்டர் ரிப்போர்ட். கால் பாத மத மதப்பு எப்படி இருக்குது அப்படின்றதுக்கான ரிப்போர்ட் இது. எல்லாமே வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இது மினிமம் பதினஞ்சுக்கு கீழே இருக்கணும். இவருக்கு பாத்தீங்கன்னா முப்பத்தாறு, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தாறு அப்படின்னு நிறைய இருக்கு. ரைட் சைடுல வந்து முப்பத்தஞ்சு இருந்தது, லெஃப்ட் சைடுல வந்து முப்பத்தொன்னு இருந்தது. இவர் கால் வந்து சுத்தமா பாத மத மதப்பு ஆகி நடக்கவே கஷ்டப்பட்டாங்க. The same time வந்து கட்டவரல்ல வந்து அவருக்கு வந்து அதாவது காலில் வந்து வீக்னஸ் இருந்தது. ஸோ இது வந்தப்ப எடுத்தது. திருப்பி அவர் வீட்டுக்கு போறப்ப டிஸ்சார்ஜ் ஆகிறப்ப அவருக்கு எல்லாமே வந்து பதினஞ்சு கீழே வர அளவுக்கு ஃபுல்லாவே நல்லா சரியாயிடுச்சு. ஓவரால் பார்க்கும்பொழுது ரைட் சைடு வந்து பதினஞ்சு தான் இருக்கு, லெஃப்ட் சைடு வந்து பதினாலு தான் இருக்கு. வரும்பொழுது முப்பத்தஞ்சு முப்பத்தொன்னு அப்படின்னு இருந்தது. டிஸ்சார்ஜ் ஆகும் பொழுது பதினஞ்சு பதினாலு அந்த அளவுக்கு அவர் சரியாயிட்டாரு. கண்டினியூஸ் பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் நார்மல் ஆயிட்டாரு.
வணக்கம், என் பேர் மலைக்கண்ணன். நான் பரமக்குடி சொந்த ஊர். வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். டிரைவராக வேலை பார்க்குறேன். எனக்கு ஒரு ஒரு ஆறு மாசமாவே வந்து சியாட்டிகா மாதிரி பெயின் அப்பப்போ வந்து நார்மல் பெயினாக இருக்குன்னு சொல்லிட்டு மசாஜ் க்ரீம் இந்த மாதிரி ஆயில் இந்த மாதிரி போட்டு நான் அப்பப்போ அப்ளை பண்ணி சரி பண்ணிட்டு இருந்தேன். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி திடீர்னு வந்து ரொம்ப சிவியர் அட்டாக் பண்ணிடுச்சு. கால் சுத்தமாகவே நடக்க முடியல. படுத்த படுக்க ஒன் சைடு படுத்த மாதிரி அப்படி இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இந்த பக்கம் அப்படி திரும்பி கூட படுக்க முடியாது. அந்த மாதிரி கண்டிஷனில் இருந்தேன். அதோட அங்கே பைத்தில் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணால் இப்போ இந்த மாதிரி டிஸ்க் ப்ராப்ளமாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீ ஊருக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதோட ஊருக்கு வந்தேன். ஊருக்கு வந்துட்டு இங்கே வந்து சன் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தேன். physiotherapy மூலயமா சார் வந்து நல்லா பார்த்து பண்ணிட்டாங்க. இப்போ நார்மலாக இருக்குது, பழைய மாதிரி வந்துட்டேன். எந்த வலி வேதனை எதுவும் இல்லை, எல்லாம் கிளியராக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ நல்லா பார்க்குறாங்க ஹாஸ்பிட்டலில், நல்லா பண்ணுறாங்க. பேக் பெயின் இப்போ இல்லை சார்.
ஓகேங்க சார். வலது காலுக்கு ஆ இடுப்புலேருந்து வலது கால் ஃபுல்லாக வலி பரவுச்சு.
இடுப்புலேருந்து வலது காலில் ஃபுல்லாக வலிச்சது. ஆமாம், வலி இல்லை, இப்போ வலி இல்லை.
ஓகேங்க சார்.
மத மதப்பு எரிச்சல் எல்லாமே இருந்தது.
எரிச்சல். ஓகேங்க சார்.
இப்போ மத மதப்பு எரிச்சல் ஆமாம் தொண்ணூறு சதவீதம் சரியாயிடுச்சு.
நல்லா குறைஞ்சிருக்கு, சரியாக இருக்கும்.
இப்போ நல்லா நடக்கிற மாதிரி இருக்குது, நல்லா உட்காடுறேன்.
சரிங்க
இப்போ எல்லா பக்கமும் பிறண்டு படுக்கலாம்.
சரிங்க சார்.
ஏற்கனவே ரெண்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்தேன். அங்கெல்லாம் சர்ஜரி பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
சர்ஜரி பண்ணுறதுல விருப்பம் இல்லை. அதனால நான் YouTube மூலயமா இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்து தான் நான் வந்து சன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன்.
ஓகேங்க sir.
வந்து இங்கே சர்ஜரி இல்லாமல் சார் மெடிசன் எதுவுமே கொடுக்கல, இன்ஜெக்ஷன் எதுவும் கிடையாது. நல்லா physiotherapy மூலயமா சரி பண்ணிட்டாங்க. நல்லா இருக்குது ஹாஸ்பிட்டலில், நல்லா பார்க்குறாங்க.
Okay, thank you sir.
Thanks, நன்றி.
Okay sir.